வணக்கம் நேயர்களே. சிட்டுக்குருவி வீட்டுக்கு வந்தால் ரொம்ப நல்லது. ரொம்ப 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 லக்ஷ்மிகரம் வாய்ந்தது. ஏன்னா அது அழகாக சின்னது, சாம்பல் கலரில் சின்னதாக இருக்கும். ஆனால் இப்போ இந்த சிட்டுக்குருவி எங்கே போச்சுன்னே தெரியல. நான் அந்த அளவுக்கு அது வீட்டுக்கு வந்தால் செல்வமும் வரும், உறவுகள் கூடி வரும், எல்லாமே வந்து ரொம்ப சந்தோஷமான செய்தியாக தான் நடக்கும். ரொம்ப அருமையான லட்சுமிக்குரிய ஒரு இதுதான். அது வரும், கிங் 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 கின்னு கத்தும். அது கத்தும் போதே நமக்கு ஒரு ஆனந்தமாக இருக்கும். அது கேட்கும்போது முன்னெல்லாம் ஜன்னல் வழியாக பறந்து வரும், ஹாலில் வந்து அது பாட்டு நிற்கும், ஃபேனில் போய் நிற்கும், இப்படி போய் நிற்கும். அது என்ன பண்ணும், கூடு கட்டும். அது கூடு கட்டினா இன்னும் ரொம்பக்கு ரொம்ப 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 நல்லது வீட்டுக்கு. ரொம்ப ஜ அந்த காலத்திலலாம் பெரியவங்க அது வீட்டுக்கு அப்படி வந்து போகுது அப்படின்றதுக்காகவே கழனியில் போய் இந்த நெல் கதிர் நெல் கதிர் கேழ்வரகு கதிர், அப்புறம் அந்த கம்பு கதிர் இதெல்லாம் கொண்டாந்து அந்த வெளியில் வந்து கட்டி வைப்பாங்க. அது ஒடையாந்து அதை கடித்து சாப்பிட்டுட்டு போகும். அப்போவே நம்ம பெரியவங்க பாருங்கள் இதுக்கெல்லாம் உணவளிச்சிருக்காங்க. அதுங்கெல்லாம் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு போகணும் அப்படின்றதுக்காக அப்போவே நம்ம எல்லாம் அப்போவே தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு, அதெல்லாம் செஞ்சாங்க. அதுவாக வந்து ஒவ்வொரு த வைக்கோலோ ஒரு ஏதோ ஒன்று ஒன்று ஒன்றா கொண்டாந்து ஒரு குச்சி வைக்கோல் கொண்டாந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா கட்டும் வீட்டில். அது கட்டி அதில் கூடு கட்டி குஞ்சு முட்டை வச்சு குஞ்சு பொரிக்கும். குஞ்சு பொரிச்சிட்டு அது வெளியே போய் போய் குழந்தைங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து உணவு கொடுக்கும். அது வேலை தான். அது எப்பவும் பறந்து போயின்னு வந்துன்னு இருக்கும். அது வந்து ஃபேனில் அடிபட்டு இதுவாகிடும், ஃபேன் போட மாட்டாங்க வீட்டில். நிறைய பேர் வந்து அதை பற்றி தெரிஞ்சவங்க அதுக்காக ஒரு சின்னதாக ஒரு கூண்டு மாதிரி கட்டுவாங்க. அதுக்கு விருப்பம் இருந்தால் அதில் கட்டும், இல்லைன்னா அது போய் கூண்டில் தான் கட்டும் கட்டும். இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அழகான சிட்டுக்குருவி இப்போது சுத்தமாக பார்க்கறதுக்கே இல்லை. நம்ம இன்னும் இருக்க இருக்க நம்ம சந்ததிங்க சிட்டுக்குருவினா என்னன்னு கேட்கும் போல இருக்குது. ஏன்னா சிட்டுக்குருவியை பற்றி இல்லை, இந்த குட்டி குட்டி தேன் சிட்டுகள் வருது. ஏன் இந்த சிட்டுக்குருவி இல்லாமல் போயிடுச்சு இப்போ அப்படின்னா இந்த டவர் வச்சதுக்கான காரணம்தான். எங்கே பார்த்தாலும் டவர் வச்சுட்டு இந்த டவர் வச்சதால் சுற்றுப்பட்டுல அது ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டருக்கு தூரத்துக்கு இந்த சிட்டுக்குருவிங்க வாசமே இல்லை. அங்கங்கே அங்கங்கே டவர் வச்சுட்டாங்க. சிட்டுக்குருவிங்க இனமே இல்லை. அது எங்கே போச்சு, அழிஞ்சே போச்சா, வேறு நாட்டுக்கு போயிடுச்சான்னு தெரியல. இந்த குளிர் பிரதேசத்தெல்லாம் இருக்காது. அது ஓரளவுக்கு திட்டமான இருக்க இடத்துல தான் பிரதேசம்லாம் இருக்கும். ஆனால் இப்போ வந்து அந்த சிட்டுக்குருவி நம்மளை விட்டு போயிடுச்சு. ரொம்ப வருத்தமாக இருக்குது இப்போ. இந்த குருவிகள் வந்து போகிறதுலாம் ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப இதாக பங்களாக்கெல்லாம் அது வரத்துக்கு சான்ஸ் இல்லை. சில பேர் வந்து வீட்டில் வந்து கூடு கட்டினா வீடு அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டை எடுத்துருவாங்க.
குருவி கூட்டம் மட்டும் கலைக்கவே கூடாது. குருவி கூட்டம் கலைக்கிற பாவம் எல்லா பாவத்தை விட பெரும் பாவம். அது மாதிரி ஒரு கூடை, அதே போல் குடும்பத்தை கூட ஒரு குருவி கூடு மாதிரி இருக்கிற குடும்பத்தை யாரும் வந்து கெடுக்கக்கூடாது, கலைக்கக்கூடாது. அந்த பாவத்தை நீங்கள் வந்து கட்டிக்கவே கூடாது. நான் அந்த அளவுக்கு சிட்டுக்குருவி சாபம் இடுமா, அதை வந்து நீ கலைச்சி வேறு இடத்துல, அது ஒரே இடமா தான் வரும். ஒரு எங்கே கட்டிட்டு போச்சோ அந்த இடத்துக்கு தான் வரும். நீ அந்த கூண்டை தூக்கி வேறு இடத்துல மாற்றி வச்சுன்னா அந்த இடத்துக்கு போகாது. அது அது அந்த இடத்துலையே இந்த இடத்துல தான் வரும். அது அந்த இடத்துல நம்ம குஞ்சுங்கள்லாம் இல்லையேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அது சாப்பிச்சதுன்னா அந்த சாபனம் வந்து ரொம்ப பெரும் பொல்லாத சாபம், நம்ம குடும்பத்துக்கு பயங்கரமான சாபம் அமையும். இதே போல் அதுதான் அதை வந்து உள்ளே கட்டிட்டாலே சில பேர் வந்து கொஞ்சமாக கட்டும்போது தூக்கி தூரமாக வைப்பாங்க, அது வேறு எங்கேனா போய் கட்டிக்கிட்டோன்ட்டு. ஆனால் சில பேர் நம்ம வீட்டுக்கு சிட்டுக்குருவி வரணும், நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கணும், நம்ம குடும்பம் ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்றதுக்காகவே அதுக்கு அதுக்கு தேவையான உணவு அதெல்லாம் வந்து ஒரு பெட்டி மாதிரி செஞ்சு அதில் வச்சு அது இதில் தொங்க விடுவாங்க. நம்ம வீட்டில் அசிங்கமே பார்க்கக்கூடாது, அது வந்து கட்டட்டும் அப்படின்ட்டு ஒரு இதில் செய்வாங்க. அந்த குருவி வரும். ஆனால் இந்த குருவிகள் வந்து இப்போ வந்து இல்லாமையே போயிடுச்சு. இப்போ எங்கேயுமே அந்த குருவி சத்தமே காதில் விழல. இருக்கா இல்லை. தேன் சீட்டு கொஞ்ச நாள் அப்படியே உலாவின்னு இருந்தது. இப்போ அந்த தேன் சீட்டுகள் கூட வரல. அது எங்கே இருக்குது என்னான்னே தெரியல. ஆனால் இந்த குருவிகள் உங்கள் வீட்டில் இருந்தால் தயவுசெய்து அந்த கூட்டை கலைக்காதீங்க. அதுக்கு உணவு வைங்க. ஒரு கதிர் ஏதாச்சும் எடுத்தால் கட்டி தொங்க விடுங்க. இல்லைனாலும் அது இஷ்டத்துக்கு வரட்டும் போகட்டும், நீங்களாக வந்து விரட்டி அடிக்காதுங்க. அது வந்து நம்ம வீட்டுக்கு வர்றது ரொம்ப நல்லது. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் தெரிவிங்க. இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்றதை மட்டும் எஸ்ன்னு கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நினைக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.